ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி ஏன் இந்த மாதிரி பூ பூச்சி வருது எனக்கு தெரியல. கொஞ்சம் தெரிஞ்சால் மட்டும் சொல்லுங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தது இந்த செடி. நல்லா பூ பூக்கும், நிறைய பூ பூக்கும். கட்டினா ஒரு ஒரு முழத்துக்கு பூ பூக்கும். இப்போ என்ன என்ன ஆச்சுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அப்படியே பூச்சி பூச்சியாக வந்திருக்கு. இதுக்கு என்ன பண்ணலாம், கொஞ்சம் சொல்யூஷன் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சால். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நான் இங்கே பாருங்க, அப்படியே கூண்டு கட்டுது. அப்படியே நான் அது கட் பண்ணியும் பார்த்துட்டேன், திரும்பி திரும்பி வந்துகிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே என்னதுன்னு தெரில. அது பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி ஒரு மாதிரி ஆயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் பார்த்தா. கூண்டு கொட்டி தான் தெரியல. இங்கே பாருங்கள், என்னதுன்னு தெரியல எனக்கு. இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக ஏதோ இருக்குது பூச்சி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டியாக ஏதோ பூச்சி இருக்குது. என்ன பூச்சின்னு தெரியல. இங்கே பாருங்கள், அப்படி அது ஓப்பன் பண்ணி பார்த்தா இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இது நம்ம பிச்சு அந்த கிள்ளிடலாம். அதை நல்லா கிள்ளிட்டு கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பாருங்கள். அப்பா எப்படி இருக்கு பாருங்க பூச்சி. நம்ம தூக்கி போட்டுடலாம், அந்த பக்கம் போட்டாச்சு. ஐயோ, இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய வந்துடுது பூச்சி. நானும் கிள்ளி கிள்ளி போடுறேங்க பாருங்க. மொட்டு மொட்டு இறங்குது, ஆனால் அப்படி கொட்டி போகுது இந்த பூச்சி தாக்குதல். இது கொஞ்சம் பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்து எனக்கு சொல்லுங்கள். இதில் பூச்சி இருக்கிறதுனால மற்ற செடியெல்லாம் எதுவும் பாதிக்குமா, அது அது எப்படி எனக்கு தெரியல. ஆனால் ரோஸ் செடி பக்கத்தில் வச்சுருக்கேன், நல்லா க்ரோத் ஆகுது. ஆனால் அது வந்து எந்த ஒரு பூச்சி தாக்கலும் இல்லை. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா ரோஸ் செடி நல்லா க்ரோத் ஆகிட்டுருக்கு, நல்லா பெருசாக வந்துட்டுருக்கு. பாருங்க, மொட்டுங்க எத்தனை மொட்டுங்க இருக்குது பாருங்கள். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இதால் எதனா செடி பாதிக்குமோன்ட்டு பயமாக இருக்குது. கொஞ்சம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.